ஏலே மணி, மணி ஆயிருச்சு. எந்திரிச்சு பல்ல கில்ல தேய்ச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு. அதுக்குள்ள எப்படி விடிஞ்சிச்சு? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே தூங்கணும். இது என்ன விசித்திரமா இருக்கு? மணி 7:15 ஆயிருச்சு. காலையில எந்திரிச்சு ஹோம்வொர்க் செஞ்சுக்கலாம்னு நினைச்சேன், மணி வேற ஆயிடுச்சு. இப்போ எப்படி செய்யறது? பேசாட்டுக்கு ஸ்கூலுக்கு லீவ் போட்டுறலாம். டேய் என்னடா காலையிலேயே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கற? ஸ்கூலுக்கு கிளம்பலையா? அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதுமா. இங்க வர்றா, இந்த நடிப்பெல்லாம் உங்க அப்பங்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட எல்லாம் உன் பாச்சா பலிக்காது. கதறி கதறி அழுகுறோம், எங்க அம்மா கரையுதா பாரு, கல் நெஞ்சக்காரி. இங்க வாரு, கரையிறதுக்கு நான் ஒண்ணும் காக்கா கிடையாது.
என்ன லீலா ஆச்சு? மணி எதுக்கு அழுகுற?
அப்பா வயிறு ரொம்ப வலிக்குதுப்பா, ஆனாலும் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்ப சொல்றாங்க.
என்ன லீலா இது?
இங்க பாரு, இவனை எப்படி மேய்க்கணும்னு எனக்கு தெரியும். நீ போய் முத சாப்பிட்டுட்டு வேலைக்கு போற வழிய பாரு. வந்துட்டான் பஞ்சாயத்துக்கு.
பாவம் லீலா, ரொம்ப வலிக்கும் போல.
மணிகண்ணு ரொம்ப வலிக்குதா? ஆமாம்மா. சரி, அப்போ இன்னைக்கு லீவ் போட்டுக்கோ. அப்பாவை போய் லீவ் லெட்டர் கொடுத்துட்டு வர சொல்றேன். என்ன? ஜாலியா ஜிம்கானா தான். வயிறு வலி இப்ப போயிருச்சுல்ல, மரியாதையா ஸ்கூலுக்கு கிளம்பு. அப்பா,
இந்த வயசுலயே என்னமா நடிக்கிற? உன்னால நானும் திட்டு வாங்கிட்டேன். மரியாதையா ஸ்கூலுக்கு கிளம்பு.
அவசரப்பட்டுட்டோமோ? ஷபபபபபா, கொஞ்ச தூரம் நடந்ததுக்கே நாக்கு தள்ளுது போ.
ரோசாலி அக்கா, என்னக்கா ஆச்சு?
என்னடி அம்சு?
மயக்கம் எதுவும் வருதா?
இல்ல அம்சு, டாக்டரை பார்க்க போனா உடம்ப குறை உடம்ப குறைன்னு தான் சொல்றாங்க. ஆனா எப்படி குறைக்கிறதுன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஆடு கோழி சாப்பிடறதெல்லாம் நிப்பாட்ட சொல்றாங்க.
நிப்பாட்ட வேண்டியது தானே?
அடியே, அதுக எந்த மூலையில என்னத்த சாப்பிடுதுகளோ அத போய் நான் எப்படி நிப்பாட்ட முடியும்? அதாண்டி வாக்கிங் போலான்னு வந்தேன்.
அப்படியே காலார கொஞ்ச தூரம் நடந்து போங்க. நம்ம தெருக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி பண்றது, நேத்து அப்படித்தான் போயிட்டேன். திரும்பி வர உடம்புல தெம்பே இல்ல. அப்புறம் என் மகன் வந்து வண்டியில கூட்டிக்கிட்டு வந்தேன். அதான் நம்ம தெருக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கேன். உடம்ப குறைக்க ஏதாவது மாத்திரை கீத்திரை கண்டுபிடிக்கலாம்ல, அதை விட்டுப்புட்டு நம்மள போட்டு உசுர வாங்குறானுங்க.
சுகர் எல்லாம் கண்ட்ரோலா இருக்கணும்னா வாக்கிங் ரொம்ப முக்கியம்.
அதுவும் சரிதான். சரிடி, நான் வீட்டுக்கு போறேன்.
ரோசாலி அம்மா,
நீங்களா? வாங்க வாங்க.
உங்க அத்தை இல்லையாமா?
அத்தை வாக்கிங் போயிருக்காங்க.
அப்படியா? வர்றதுக்கு நேரம் ஆகுமா?
இப்போ வர்ற நேரம் தான். நீங்க என்ன விஷயமா அத்தைய பார்க்க வந்திருக்கீங்க? ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிருங்க, நான் அத்தை கிட்ட சொல்லிடுறேன்.
பிரீத்திகாவுக்கு ஒரு வரன் கொண்டு வந்திருக்கேன்.
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா?
அத பத்தி தான் ரோசாலி கிட்ட பேசணும்.
பரவாயில்ல பரவாயில்ல, அத்தை கிட்ட நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அத என்கிட்டயே சொல்லிருங்க. நான் தெளிவா அத்தை கிட்ட சொல்லிடுறேன்.
இல்லம்மா பரவாயில்ல, ரோசாலி வந்ததுமே நான் சொல்லிட்டு போறேன்.
ஐயோ, இவர் போக மாட்டாரு போலயே. இந்த தடவையாவது வளர விடாம தடுக்கலான்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குதே.
ஏமா, உங்க அத்தை இப்ப வந்துருவாங்களா இல்ல நேரம் ஆகுமா?
வர நேரம் தான், ஆனா அத்தைக்கு வழியில யாராவது பேச கிடைச்சாங்கன்னு வைங்க, வர நேரம் ஆகும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் இருந்தே பார்த்துட்டு போயிடுறேன்.
இதுக்கு தான் கேட்டாராக்கும். பாருங்கய்யா, அத்தைக்கு உங்க மேல பயங்கர கோபம். அதனாலதான் உங்க போனை கூட அவங்க எடுக்கவே இல்ல. இப்போ உங்களை வீட்டுக்குள்ள விட்டதுக்கு அவங்க என்ன திட்டினாலும் திட்டுவாங்க. அதனால தயவு செஞ்சு கிளம்புங்கய்யா.
இல்லம்மா, உங்க அத்தை வரட்டும், நான் நேர்லயே பார்த்து பேசிட்டு போறேன்.
அவங்க உங்க கூட பேச மாட்டாங்க. நான் தான் இவ்ளோ தூரம் சொல்றேன்ல, தயவு செஞ்சு கிளம்புங்க. ஒடிய மகா. அத்தை, வீட்டுக்கு வந்தவங்கள இப்படியா துரத்துவ? அன்னைக்கு இவர் ஃபோன் பண்ணப்போ நீங்க கோவமா பேசுனீங்கல்ல அத்தை? ஆமா பேசுனேன். அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்கள இப்படிதான் துரத்தி அடிப்பியா? மன்னிச்சிருங்க அத்தை. என்கிட்ட இல்ல, அவர்கிட்ட கேளு. ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும் விடு.
நீங்க உக்காருங்க ஐயா.
ஆ ரோசாலி, இன்னும் என் மேல கோவமா இருக்கியாமா?
கோவமெல்லாம் இல்லங்க ஐயா, உங்க மேல வருத்தம் தான். உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையில தானே என் பொண்ணு பிரீத்திகாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்க்க உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா அந்த ஆளு பயங்கர சந்தேக பேர்வழி. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா என் பொண்ணோட வாழ்க்கை, அத பத்தி நினைச்சாலே எனக்கு பதறுது.
புரியுதுமா, உன் வருத்தம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. என் பையன் அந்த மாப்பிளைய பத்தி நல்லா விசாரிச்சிருக்கணும். ஆளை பார்த்தாலே எப்படிப்பட்டவன்னு என்னால சொல்ல முடியும். ஆனா என் பையனுக்கு அவ்வளோ அனுபவம் இல்ல. அவன் பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயா, அதான் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, எங்க அத்தை உங்களை நிச்சயமா மன்னிச்சிருவாங்க. நீங்க கிளம்புங்க. அடியே மகா, பேசிட்டு உக்காந்துருக்கவங்கள கிளம்புன்னு சொல்ற, இது என்ன பழக்கம்? இவர் அப்படி உனக்கு என்ன பண்ணாரு? ஏன் அத்தை அப்படி கேக்குறீங்க? பின்ன என்ன, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், இவரை கிளப்பி விடுறதுலயே குறியா இருக்க. என்ன காரணம்? எல்லாத்துக்கும் உன் பொண்ணுதான் காரணம். என்ன முணங்குற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, என்ன மன்னிச்சிருங்க. ஆவுனா இந்த மன்னிப்பை மட்டும் கேட்டுக்கிற. மன்னிப்ப உணர்ந்து சொல்லணும். செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா ஆச்சா? இனியாவது ஒழுங்கா நடந்துக்கோ, இல்ல காலை உடைச்சு கையில கொடுத்துருவேன். யாரு காலை?
ஐயா, நீங்க சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ரோசாலி.
சரிங்க ஐயா. ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
ராணின்னு ஒரு பொண்ணு எனக்கு ரொம்ப நாள் பழக்கம், நல்ல குடும்பம். அந்த ராணியோட அண்ணன் பையனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி என்கிட்ட போட்டோ கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமா ரோசாலி, பையன் பேங்க்ல வேலை பார்க்கறான், ரொம்ப நல்ல பையன். அதான் அந்த பையனை பிரீத்திகாவுக்கு பேசலான்னு நினைச்சேன். பாருமா, எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச குடும்பம், எந்த பயமும் வேணாம். ரோசாலி, இதுதாம்மா மாப்பிள்ளையோட போட்டோ. பாருமா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசலாம். நல்ல மாப்பிள்ளை, தவற விட்டுறாதீங்க. நான் அம்புட்டு தான் சொல்லுவேன்.
ரொம்ப நேரமா உத்து உத்து பாக்குது, நம்மளும் போய் பாப்போம். நல்லா இருக்காருல்ல மகா? ஆமா அத்தை, நல்லா இருக்காரு. ஐயையோ, என்ன இவன் நல்லா இருக்கான், பார்க்கவும் நல்லவனாத்தான் இருக்கான். பிரீத்திகாவை இவனுக்கே கட்டி வச்சிருவாங்களோ? Love story யில எத்தனை ட்விஸ்ட், எந்த பிரச்சனையுமே இல்லாம 1000த்துல ஒரு Love story தான் சக்சஸ் ஆகும் போல. நமக்கே இவ்வளவு பதட்டமா இருக்கு. பிரீத்திகாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன பாடு பட போறாளோ. பிடிச்சிருக்குங்க ஐயா, மாப்பிள்ளைய எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதுக்கும் பிரீத்திகா கிட்டயும் போட்டோவை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட ஏன் கேட்கணும்? சின்ன பொண்ணாம்ல சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க?
நல்லதுமா, நான் மாப்பிள்ளை வீட்டுக்கும் பிரீத்திகா போட்டோவை அனுப்பி பிடிச்சிருக்கான்னு கேக்குறேன்.
கேட்க அவசியமே இல்லைங்கய்யா. பிரீத்திகாவை யாருக்கு பிடிக்காம இருக்கும் சொல்லுங்க?
அதுவும் சரிதான். அப்போ நான் வர்றேன்.
நல்லதுங்கய்யா, வாங்க. ஆமா, இவ எதுக்கு மாப்பிள்ளை போட்டோவை உத்து உத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கா? இது அந்த சொட்டைய போட்டோவையே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இவன் வேற நல்லா இருக்கான். இன்னைக்கு பூரா இந்த போட்டோவை பார்த்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அம்மா, அடியே மகளே, வா வா உக்காரு. நல்லா இருக்கியாமா? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் நம்ம வீட்ல. அட போமா, நான் வர்றேங்கிற விஷயம் தெரிஞ்சாலே எனக்கு கிடைக்க கூடாதுன்னு அண்ணி பழைய சொத்த கூட கழனில ஊத்திரும். நீ வேற, அண்ணிய பத்தி நல்லா தெரிஞ்சும் நீ ஏன் இப்படி பேசுறியேமா? தெரியும் தெரியும், உன் அண்ணிக்காரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நீ வர்ற விஷயத்த அவகிட்ட சொல்லல. எனக்கு தெரிஞ்ச பணக்காரவங்க வர்றதா சொல்லி வச்சிருக்கேன். அதனாலதான் கிச்சனுக்குள்ள அறக்க பறக்க வேலைய பாத்துக்கிட்டு இருக்கறா. <laughs> வேணும் வேணும், அன்னிக்கு நல்லா வேணும்.
ஏண்டி லீலா, நல்ல வாசனை அடிக்குது, என்ன பண்ற?
இங்க பாருங்க, இன்னும் குழம்பெல்லாம் ரெடி பண்ணல. மசாலா தான் அரைச்சு வச்சிருக்கிறேன். ஆட்டுக்கறியும் நாட்டுக்கோழியும் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எதுக்குடி?
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச பணக்காரவங்க யாரோ நம்ம வீட்டுக்கு வர்றாங்களாம். அதனாலதான் உங்க அம்மா எடுக்க சொன்னாங்க. பணக்காரவங்களாச்சே, நம்மளும் நல்லா கவனிக்கணும்ல. அதனாலதான் சிரமம் பார்க்காம எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கேன். வெளியில ஏதோ பேச்சு சத்தம் கேக்குது, அவங்க வந்துட்டாங்க போல. தள்ளு தள்ளு, நான் போய் பாக்குறேன்.
அத்த, இவங்க தான் நீங்க சொன்ன பணக்காரவங்களோ? ஆமாண்டி, செல்வத்துள் பெரிய செல்வம் பிள்ளை செல்வம் தான். என் பொண்ணு தான் என்னோட பெரிய செல்வம். அதனாலதான் பணக்காரவங்கன்னு சொன்னேன். அண்ணி கோவிச்சுக்காதீங்க, நான் ஒண்ணு இங்க சும்மா வரல. ஒரு வாரமா தலைவலி. என்னம்மா சொல்ற, தலைவலியா? ஆமாம்மா, ஒரு வாரமா தலைவலி. எங்க வீட்ல படுக்கவும் முடியலம்மா. மாமியாக்காரி ஒரு நிமிஷம் கூட என்ன சும்மா விடாம ஏதாவது வேலைய சொல்லி உயிரை வாங்குறா. பாவம் பாருடி, தலைவலி தான் ரொம்ப கொடுமையான வலி. சாதாரணமான போகாது. நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்தா தான் போகும். பாரு, நீ ஒரு வாரமா இங்க இருந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா உன் வீட்டுக்கு போ. ஆ சரிம்மா. அத்தை, எனக்கும் தலை வலிக்குது. அப்படியா மருமவள, நீ என்ன பண்ற? செல்ஃப்ல தைல டப்பா இருக்கு, அதை எடுத்து தலையில தேயி. 10 நிமிஷத்துல தலைவலி பறந்து போயிடும். சீக்கிரம் தேய்ச்சிட்டு மட மடன்னு வேலைய செய்யி. மவளே நீ வா, நான் உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறேன். வெயிலுக்கு நல்ல இதமா இருக்கும். சரிம்மா. மகளுக்கு வந்தா ரத்தம், இதே மருமகளுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அது எப்படி? ஊர்ல இருக்க மாமியாருக பூரா ஒரே மாதிரி தான் இருக்காளுக. இத்தனை நாள் இந்த கிழவிக்கு ஆக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன், இனி அவ மகளுக்கும் சேர்த்து ஆக்கி போடணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை வாங்கியே என் பெண்ட கழட்டிருவாளுக. இந்த நாத்தனா காரிகள்லாம் நாசமா போக.
அம்மா.
என்ன பிரகாஷ்?
அத்தை கூட்டிட்டு வந்தாங்கல்லம்மா ஒரு புரோக்கர்.
ஆமா.
அவரு ஒரு பொண்ணு போட்டோ அனுப்பி விட்டுருக்காரு. இந்தாங்கம்மா, நீங்களே பாருங்க.
நல்லா இருக்காடா.
ஆமா ஆமா, அழகா லட்சணமா இருக்கா.
ஆமா, பேர் என்னடா?
பிரீத்திகாமா.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
சரி சரி, மொத அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அதுக்கப்புறமா பேசிக்கலாம். விஜய் ஃபோன் பண்றான். சொல்லு விஜய்.
ஆமா, நான் ஆன்லைன்ல ஒன்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்னைக்கு டெலிவர் ஆகும், வாங்கி வச்சிருங்க.
சரி சரி, நானே இப்ப உனக்கு ஃபோன் பண்ணலான்னு தான்ப்பா நினைச்சேன்.
எதுக்குமா, என்ன விஷயம்?
அன்னைக்கு உங்க ராணியத்தை கூட்டிட்டு வந்தால ஒரு புரோக்கரு, அவர் இன்னைக்கு ஒரு பொண்ணு போட்டோ அனுப்பி விட்டுருக்காரு. அந்த பொண்ணு அழகா இருக்கா. அந்த பொண்ணை எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நான் உனக்கும் அந்த போட்டோவை அனுப்பி விட சொல்றேன், நீயும் பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
எனக்கு எதுக்குமா பிடிக்கணும்? அண்ணனுக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன, பேசி முடிச்சிருங்க.
சரி விஜய், அப்போ நான் வைக்கிறேன்.
ஆ சரிம்மா. அண்ணனுக்கு மட்டும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அம்மா கிட்ட நான் பிரீத்திகாவை லவ் பண்ற விஷயத்த சொல்லி அவளை பொண்ணு கேட்க சொல்ல போறேன். அண்ணன் கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும். அண்ணன் கல்யாணம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா என் ரூட்டு கிளியரு.